மனமார்ந்த வாழ்த்துக்களை நியூஸ் செவன் சேனலுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். வரக்கூடிய காலகட்டங்கள் இதே நடுநிலையோடு பணியாற்றி அனைத்து தொலைக்காட்சி முன்னணி தொலைக்காட்சியாக நியூஸ் செவன் வர வேண்டும் என்று வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த தொலைக்காட்சி பொதுமக்களுக்கு சிறப்பானதொரு சேவையை செய்து வருகிறது. இந்த சேனலில் அரசியல் ரீதியான கருத்துக்கள், பொதுமக்களுடைய குறைபாடுகள், அரசியல் விவாதங்கள், பொருளாதார விவாதங்கள், நாட்டில் நடைபெறிய விவாதங்கள், இவைகளையெல்லாம் சிறப்பாக நியூஸ் செவன் அந்த சேனல் சிறப்பாக செய்து வருகிறது.
நியூஸ் செவன் தமிழுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். பதினோரு ஆண்டை நிறைவு செய்து பன்னெண்டாம் ஆண்டு அடியெடு வைக்கும் News 7 Tamil சேனல் மேலும் மேலும் வளர என்னோட வாழ்த்துக்கள்.
அரசியலை பற்றின டெபிட் அத்தனையுமே அரு அற்புதமாக பண்ணுறாங்க. அடுத்தது ஹண்ட்ரட் எக்ஸ்பிரஸ். இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, கால நேரம் பொழுது இன்றைக்கி முக்கியம். எல்லோரும் வேகமாக வாழ்க்கையில் ஓடிட்டுருக்குறோம். ஓடக்கூடிய நேரத்தில் அந்த நூறு நூறு எக்ஸ்பிரஸ் அந்த தலைப்பை பார்த்தாலே அதோட கண்டென்ட் முழுமையாக நமக்கு தெரியும். அருமையாக செயல்பட்டு வர நியூஸ் செவன் சேனலுக்கு எனது சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
பொறுப்புடன் கூடிய பொதுநலனுடன் அனைத்து மக்களுக்கான செய்திகளை செய்தி உலகில் தெரிவிப்பதற்கு முதன்மை தொலைக்காட்சியாக நியூஸ் செவன் சேனல் திகழ்ந்து வருகிறது. நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாகவும் எங்கள் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் சார்பாகவும் இந்த நியூஸ் செவன் தொலைக்காட்சிக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உண்மையை மட்டுமே உலகிற்கு உரக்க சொல்ற சேனல் நம்ம News 7 Tamil சேனல். இன்று பதினோரு வருடம் முடிந்து பன்னெண்டாவது வருடத்தில் அடியெடுத்து வைக்கும் இந்த நியூஸ் செவன் தமிழுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட ஸ்டைல்ல சொல்லணும்னா, தண்ணியில இருக்கும் மீன், நான் நியூஸ் செவன் தமிழோட ஃபேனு.